jothi தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாரும் சொல்லலாம். திருவருட்பிரகாச vallalar திவ்ய திருவடிகளே சரணம். சொல்லுங்க, பேரை தானே சொல்றீங்க. வாராத வல்வினை நோய் வந்தாலும் வன்மையோடு சேராத பாவமெல்லாம் சேர்ந்தாலும் தீராது என்று யார் சொன்னார்? எங்கள் அருட்பிரகாச பெருமான் பேர் சொன்னால் போமே பிணின்னு சொல்லும் போது அவர் பேரை நம்ம சொல்லணுமா இல்லையா? இல்லைங்களா? கண்ணில் கலந்தான், கருத்தில் கலந்தான், என்னில் கலந்தே இருக்கின்றான். கண்ணில் கலந்தான், கருத்தில் கலந்தான், என்னில் கலந்தே இருக்கின்றான். ரொம்ப நன்றிங்க. பண்ணில் கலந்தான், என் பாட்டில் கலந்தான், பண்ணில் கலந்தான், பாட்டில் கலந்தான், உயிரில் கலந்தான், கருணை கலந்து அப்பா என்றோர்கால் அழைக்கின்றேன். அப்பா அப்போதே அப்பா மகளே என்று ஆர்கின்றான். துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான், துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான், உடையான் உள்ளம் உவந்து அப்படின்னு சொல்லி பெருமானுடைய அருட்பா பாடலை பாடி ஆரம்பிக்கின்றேன். இன்றைக்கு ஒரு இந்த நாள் ஒரு இனிய நாள். இந்த நாளில் புதிய தர்மசாலை துவக்க விழா, சங்க sanmarga sangam திருச்சிற்றம்பலம், பேரே பாருங்களேன், திருச்சிற்றம்பலம்னு வந்திருக்கு. திருச்சிற்றம்பல sanmarga sangam தொடக்க விழா. அடுத்தது நம்மெல்லாம் உய்யுமுகை சாகா கலையை பற்றி சொன்னாங்க இல்லைங்களா? அந்த தியானம் தவம் போன்றவற்றை பற்றி அறியக்கூடிய அந்த தியான மண்டப திறப்பு விழா. அது தவிர வள்ளல் பெருமானின் வருவிக்கூட்ட திருவிழாவையும் கீழே நீங்கள் குழந்தைய பார்த்துருப்பீங்க. அத்தனை பேரும் பா தரிசனம் பண்ணீங்களா? கீழே குழந்தை வச்சுருந்தாங்க, குழந்தை vallalar வச்சுருந்தாங்க, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நல்லா அழகாக இந்த விழாவை கொண்டாடுறாங்க. அது தவிர இந்த சங்கத்தின் ஸ்தாபகர் விநாயகம் ஐயா அவர்கள் நம்முடைய தலைநகரான டெல்லியிலிருந்து வந்து இங்கே தனக்குரிய ஒரு இடத்தை, ஏன்னா பற்றுகள் அனைத்தையும் பற்றற விட்டு அருள் அம்பல பற்றையே பற்றுங்கள் என்றும் இரவீரேன்னு சொன்னார். அதுபோல இதெல்லாம் ஒரு பற்று தானே. இந்த இடத்த தனக்கென்று வைத்து கொள்ளாமல் பிறருக்காக என் போல் இவ்வுலகம் வாழ்தல் வேண்டுவனே என்பது போல பிறருக்காக தர்மசாலை தொடங்கி எல்லாருடைய பசிப்பினையை மாற்றி அடுத்தது அவர்களுக்கு ஒவ்வொருவரும் சங்கம் காண வேண்டும், அடுத்தது இரவா நிலை அடைய வேண்டும் என்பதற்காக இத்தனை பெரிய அமைப்புகளையெல்லாம் ஏற்படுத்திய அவர்களும் அடுத்து விஸ்வநாதன் ஐயா அவர்களுக்கு துணையாக இருந்திருக்காங்க. அவருடைய குடும்பத்தினர் அனைவருக்கும், ஏன்னா குடும்பத்தினரும் ஒத்துழைக்கணும் இல்லைங்களா? அவர் மட்டும் ஆசைப்பட்டா போதுமா? அவருடைய குடும்பத்தினரும் ஒத்துழைத்து இந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு ஒரு ரெண்டு வார்த்தையோட நான் முடிச்சிடுறேன். அவர்களும் அவருடைய குடும்பமும் தீர்க்காயிலும் செல்வப்பெருக்கும் நோயற்ற வாழும் நுவலரும் கீர்த்தியும் sivan திகழ் ஞானமும் சித்தியும் பெற்று வாழ்க வாழ்க, மகிழ்ந்து அருட்துணையால் வாழ்க வாழ்க, வளம் பெற வாழ்க என்று நாங்கள் வாழ்த்துகின்றோம். அவங்களுக்கு ஃபஸ்ட்டு புத்தரை பற்றி தெரிஞ்சிட்டு இருக்காங்க. நான் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் நேற்று பேசினேன். புத்தரை பற்றி தெரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் கடவுளை பற்றி அவர் சொல்லலை. ஆனால் எங்கே பார்த்தாலும் புத்தரோடைய பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் கடவுளை பற்றி சொல்லாததுனால கடவுளை பற்றி ஒரு தேடல் எனக்கு இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அந்த கடவுள் எங்கேயும் போக வேண்டாங்க, இங்கே தாங்க இருக்கார், சன்மார்க்கத்தில் தான் இருக்கார். எங்கே கருணை இயற்கையில் உள்ளன, அங்கே விளங்கிய அருட்பெரும் ஜோதி. எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்து உரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவர் உளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம் புரியும் இடமென நான் தெரிந்தேன். அந்த வித்தகருக்கு அடிக்கேவல் புரிந்திட என் சிந்தை மிக விழைந்ததாலும். எத்துணையும் பேதமுறாது எல்லா உயிர்களையும் தம்முயிர் போல் நினைத்து யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவருடைய உள்ளத்திலே இறைவன் திருநடம் புரிகின்றான் என்பதை அவர் புரிந்து கொண்டார். அதனால அந்த அடியார்களுக்கெல்லாம் ஏவல் செய்யணும்னு சொல்லி எல்லாருடைய சன்மார்க்க சாதுக்கள் எல்லாம் அழைச்சிட்டு வந்து இன்னைக்கு ஒரு தொடக்க விழா பண்ணி இருக்கின்றார் என்று சொன்னால் அவருடைய பெரிய மனசை நம்மளாம் புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? பெருமான் ஒரே ஒரு இங்கித மாலையிலேருந்து ஒரு பாடல் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இங்கித மாலையில சொல்லியிருப்பாங்க ஐயா, இறைவன் வந்து மருவி அணைதல் வேண்டும். இந்த ஆன்மாதான் நாயகி, இறைவன் தலைவன். இந்த ஆன்மாவாகிய நாயகி இறைவனை கேட்கின்றாளாம், நீர் என்னை மருவி அணைதல் வேண்டும் அப்படின்னு கேட்கிறாளாம். அதுக்கு இறைவன் சொல்றானா, நீ என்ன பண்ணு, அடியார்தமை தருக்கையுடனே இரு, அடுத்தது அகங்காரம் தன்னை களைந்து விடு, மயக்கை சிந்து அடியார் தமை வளை அப்படின்னு சொன்னாராம். அது போல அறச்செயல்களை நாம் செய்யணும். ஜீவகாருண்யம்தான் மோட்ச வீட்டின் திறவுகோல்னு ஐயா எடுத்து சொல்லிட்டாங்க. எது முதல் நம்ம எடுத்து வைக்கக்கூடிய முதல் அடி எது அப்படின்னு கேட்டாக்கா ஜீவகாருண்யம் தான் சொல்லிட்டாங்க. அதே போல தருக்கையுடனே இரு என்று சொன்னால் தருவதற்குரிய அந்த கைகளை உடையவர்களாக இருக்கணும், அறச்செயல்களை செய்வதாக இருக்க வேண்டும், ஜீவகாருண்ய பணிகளை செய்வதாக இருக்க வேண்டும் சொன்னாங்க. ரெண்டாவது அகங்காரந்தனை கலை அப்படின்னு சொல்லும்போது நம்ம நல்ல செயல்கள் எல்லாம் நம்ம செய்கிறோம். ஒரு ஏதோ ஒரு புகழ் வருது நமக்கு, ஏதோ ஒன்று செய்துட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், கூடவே கொஞ்சம் அகங்காரமும் முளைக்கும். அந்த அகங்காரம் வந்துட்டுனா ஆண்டவனை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. புராணத்தில் சொல்லியிருக்காங்க, பிரம்மா விஷ்ணு அடிமுடியை பார்க்கல, ஆனால் வள்ளல் பெருமான் பார்த்தாங்க. படிமுடி கணந்தனை பாரிது பாருன்னா அடிமுடி காட்டியே அருட்பெருஞ்சோதி. பெருமானுக்கு அடிமுடியை காட்டிருக்கார் இல்லைங்களா? அவங்களாம் திண்டாடி போனாங்க. வேதங்கள்லாம் கூட இறைவனை எங்க எங்கன்னு தேடிட்டு போச்சு. ஆனால் பெருமானுக்கு அந்த இறைவன் தெரிஞ்சார் இல்லைங்களா? அது போல இந்த அகங்காரந்தனை, இந்த ஆணவத்தை விட்டு ஒழிச்சிங்கன்னா ஆண்டவனை பார்க்கலாம் நீங்கள். அடுத்தது அடியார் தமை வளை. ஐயா சொ தம்பி சொன்னது போல சன்மார்க்க சாதுக்கள் சார்பு நிச்சயம் அவசியம். பெருமான் கூட என்ன சொல்வாங்க, ஒவ்வொரு பாடலிலும் உன்னுடைய அருள் கிடைக்கின்ற வரைக்கும் உன்னுடைய அடியார் சீர் கேட்க பண் அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னுடைய அடியார்களுடையே நான் வச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாடலையும் சொல்லுவாங்க. அடுத்தது மயக்கை சிந்து. நம்ம இந்த மயக்கம் வருது பாருங்க, மருள் மருள் மயக்கம்னா மருள். அது வந்து சாருலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளத்தை சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சர்க்குருவின் ஐயா பேசி எடுத்து கொடுத்தாங்க இல்லைங்களா? அந்த உலக விஷயங்கள் வருகின்ற வரைக்கும் நம்மளால ஆண்டவனை பார்க்கவே முடியாது. அந்த மயக்கத்தை சிந்தணும். என்ன தெரியுங்களா? இப்போ யா எல்லாம் தொலைக்காட்சி வந்தாச்சு, கையில் செல்ஃபோன் இல்லாமல் யாரும் பார்க்கறதில்ல. சின்ன குழந்தை கூட அதை நல்லா அழகாக பண்ணுது இல்லைங்களா? நமக்கு கூட தெரியவே தெரியாது. அந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் நமக்கு மயக்கத்தை தரக்கூடிய உலக விஷயங்கள் என்னென்ன இருக்கின்றதோ எல்லாவற்றையும் தொலைத்து விட்டோம் என்று சொன்னால் நாலு விஷயம் உழவு அவ்வளோதாங்க. ஒன்று, ஜீவகாருண்ய பணியை செய்யுங்க. ரெண்டு, ஆணவத்தை விட்டு ஒழிங்க. மூணாவது, சன்மார்க்க சாதுக்களோட இருங்க. உலக விஷயங்களை வெறுத்து ஒதுக்குங்க. இதான் உழவு என்று சொல்லி ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை எம்மையும் ஒரு பொருட்பாக மதித்து, ஏன்னா இன்னைக்கு இவ்வளோ பேர் சபையில் அடியேன்னு ஒரு ஒரு மாத்திரம் உட்காந்துருக்கேன். அது யாரால? பெருமான் கொடுத்த எனக்கு சீரு.
அந்த சீர் நடுப்பற உட்கார வச்சிரு. அடியார் மலத்திலே கிடந்தேன் தன்னை எடுத்தருளி மன்னிய வடிவளித்து அறிஞர் குலத்திலே பயிலும் தரமும் இங்கெனக்கு கொடுத்துளே விளங்கு சர்க்குருவே. பலத்திலே சிற்றம்பலத்திலே பொன்னம்பலத்திலே அன்பர்தம் அறிவாம் தலத்திலே ஓங்கும் தலைவனே என் தந்தையே கேட்க என் மொழியே அப்படின்னு சொல்லி போல இந்த அடியாருடைய கூழ என்னையும் பொருட்படுத்தி எமக்கு வாய்ப்படுத்த இதுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்தால் நம்முடைய அருமை தம்பி மகாதேவனை நம்ம மறக்கக்கூடாது. எங்களெல்லாம் வரவழைச்சி நம்முடைய விநாயகமையா எல்லாருக்கும் நன்றியை சொல்லி என் சார்பாகவும் எங்களுடைய சங்கத்தின் சைதாப்பட்டி சங்கத்தின் சார்பாகவும் அடுத்தது என் கணவர் சார்பாகவும் நன்றியை கூறி சொல்லி விடைபெறுகின்றேன். வந்தனம், வணக்கம்.